nellikkaay நம்ம உடலுக்கு அவ்வளவு நல்லது. இதில் இருக்கக்கூடிய புரதம், நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் சி என பல வகையான சத்துக்கள் நிரம்பி காணப்படுது. நெல்லிக்காயை சாப்பிடுவதால நம்ம செரிமான அமைப்பு தொடர்பான பிரச்சனைகள் குறைவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் பலப்படுது. நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா பருவ காலங்களில் ஏற்படக்கூடிய நோய்களை குணப்படுத்த உதவும். தொடர்ந்து நெல்லிக்காயை சாப்பிட்டு வருவதன் மூலமா நம்முடைய சருமம் ஆரோக்கியமா இருப்பது மட்டுமல்லாம நம்முடைய முடியும் வலுவா ஆரோக்கியமா இருக்கும். நெல்லிக்காயில புளிப்பு இருப்பதால பலர் அதை சாப்பிட தயங்குவாங்க. நெல்லிக்காயை நீங்க பச்சையை சாப்பிடும்போது பலருக்கும் அதோட சுவை பிடிக்காது. அதனால இந்த சுவை பிடிக்காம இருக்கிறவங்க நெல்லிக்காயை வேக வைத்து சாப்பிடலாம். இப்படி வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதோட சத்து குறையாம புளிப்புத்தன்மையும் குறையும், நல்ல சுவையையும் கொடுக்கும். இப்படி வேக வைத்த நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வலுவடையும். நெல்லிக்காயில இருக்கக்கூடிய வைட்டமின் சி, ஆன்டிபாக்டீரியல் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நம்ம உடலை ஆரோக்கியமா வைத்து நோய்கள்ல இருந்து உடலை பாதுகாக்க உதவுது. நெல்லிக்காயை வேக வைத்து சாப்பிடுவதால மிக வேகமா முதுமை அடைவது தடுக்கப்படுது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கி வயதான அறிகுறிகளை குறைக்கிறது. நெல்லிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் நீங்கும். உடல் எடையை குறைக்க உதவுது nellikkaay. நெல்லிக்காயை வேக வைத்து சாப்பிடுவது மிக வேகமா உடல் எடையை குறைக்க உதவுது. நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உங்க வயிறை நீண்ட நேரம் நிறைவா வைத்திருக்கும். இது பசி உணர்வை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுது. மலச்சிக்கலிருந்து நிவாரணத்தை கொடுக்குது வேக வைத்த nellikkaay. இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து வயிற்றை சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாம செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய இரைப்பை சாறை சுரக்க தூண்டுது. வேக வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டா மலம் வெளியேறுவதில் சிரமம் ஏற்படாது. மேலும் வயிறும் சுத்தமா இருக்கும். வேக வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டா எலும்புகள் வலுவடையும். இதுல இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துவது மட்டுமல்லாம எலும்பு தொடர்பான நோய்களையும் குணப்படுத்துது. மேலும் நெல்லிக்காயில இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடல் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்குது. மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து நிவாரணம் தருது. அதனால பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய நெல்லிக்காயை வேக வைத்து சாப்பிட்டு அதோட எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.